ஹலோ, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் தக்காளி. நீங்கள் ரெண்டு தக்காளி தான் பார்த்துருப்பீங்க, ஆப்பிள் தக்காளி, நாட்டு தக்காளி. இதில் புதுசு புதுசாக நிறைய தக்காளி இருக்குது. நான் உங்களுக்கு 5 அந்த மாதிரி புதுசாக சொல்கிறேன். பாட்டியெல்லாம் வெளியில் போய் வாங்குறதே இல்லை. தாத்தாவே வந்து அவரோட ஃபாரினில் இந்த மாதிரி வச்சுருக்காரு. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு அந்த 5 தக்காளியும் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உங்களுக்கு நான் வரி தக்காளி காமிக்க போகிறேன். பாருங்கள், இங்கெல்லாம் பாருங்கள் வரி வரியாக இருக்குது. அப்புறம் இங்கெல்லாம் புடச்ச மாதிரி இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு. பாருங்க எவ்வளோ தக்காளி இருக்குன்னு. பாருங்க, இது காயாக இருக்குது. பழுத்தா இந்த மாதிரி ஆயிரும். பாருங்க, இது ஒரு வேற டைப்பு. ஆனால் பார்க்கறக்கு வரி வரியாக ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் பின்னாடி பாருங்க, ஏதாவது முளைச்ச மாதிரி இருக்குது. அந்த செடியோட தக்காளி இதுதான். இப்போ இது ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஹேண்ட் சைஸ்க்கு இருக்கு. இப்போ பொறிக்கலாம். வாங்க அடுத்த டைப் காமிக்கிறேன். இது பார்க்க கொஞ்சம் நாவல் பழம் மாதிரி இருக்கும். இருங்க, இதை நான் பொறிச்சு காமிக்கிறேன். இது ஒரு டைப் ஆஃப் தக்காளி. இது பேர் செரி தக்காளி. செரி மாதிரி நிறைய கொத்து கொத்தாக வளரும். பாருங்க, செரி மாதிரியே ரெட் கலரில் இருக்குது.
பின்னாடியும் நிறைய காய்ச்சிருக்கு. இது நம்ம பொடிச்சிடலாம். தோட்டத்துலேருந்து எல்லா தக்காளியும் பொடிச்சிட்டு வந்திருக்கேன். இது நாவல் தக்காளி, இது வரி தக்காளி, இது முளைச்ச தக்காளி. இதுவும் இந்த தக்காளி மாதிரி தான் இருக்கும். ஆனால் பின்னாடி இந்த மாதிரி முளைச்ச மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வரி தக்காளியோட இதுக்கு நிறைய வரிகள் இருக்கும். இது நாட்டு தக்காளி. மோஸ்ட்டாக எல்லா ஷாப்லேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது செரி தக்காளி. இது நீங்கள் பார்த்த எதுவுமே ஹைப்ரிட் கிடையாது. இது எல்லாமே தோட்டத்தில் விளைஞ்சது தான். இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ஹைப்ரிட் வந்த உடனே இப்போ இதெல்லாம் சாப்பிட்றது இல்லை. அதனால கடையில் இதையெல்லாம் இப்போ சேல்ஸ் பண்ணுறதை நிறுத்திட்டாங்க. அதனால இதெல்லாம் ரொம்ப ரேராக இருக்கனால பாட்டியை நான் வந்து இதில் ஒரு சூப் போட்டு தர சொல்ல போகிறேன்.
A few moments later.
Soup நல்லா சூப்பராக வந்திருக்கு. நல்லா ஆரஞ்சு கலராக இருக்குது. நான் இப்போ இதை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு இந்த ரெசிபி எப்படி பண்ணணும்னு தெரியணுமா, கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் நான் போட்டிருக்கேன். போய் பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன். பாய்.